இந்த ரெக்கார்டிங் எல்லாம் பூக்களால் செய்யப்பட்டிருக்கு. தெரியாத ஆக்களுக்காண்டி சொல்கிறேன். பெயிண்டோ மெட்டீரியலோ இல்லை, எல்லாமே பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட செவ்வந்தியும் ரோசஸுமால செய்யப்பட்டது. இந்த படங்கள் எல்லாம் 3 நாளைக்கு நைட்டில் செய்து, குளிரான நாள், கை வந்து ஈரமாகும், குளிரும் என்றாலும் அந்த படங்கள் எல்லாம் எடுத்து எப்படி மாலைகள் செய்கிறது எல்லாமே செய்யப்பட்டு படம் எடுத்து போட்டு மவுண்டன் கடைசியில் தாதி குல்சாருக்கின்ற இது ஒரு இருக்க இடத்துல வந்து மதுபனில் இருக்கிற ஒரு இடத்துல தான். நீங்கள் அங்கே போய் பாருங்க, ஹெலிபேட் இருக்குது. டெக்னாலஜி அவ்வளவு முன்னேறி கொண்டு போகுது. படம் எடுத்ததுகளை பற்றி சொல்கிறேன். அந்த பூக்கள் எல்லாம் மேரிகோல்ட், செவ்வந்தி, ரோசஸ் எல்லாம் எங்கட ஃபார்மில் இருந்து வந்துடுது. முந்தி குஜராத் ஹைதராபாத்லேருந்து வருது, இப்போ வந்து எங்கட கார்டன்லேருந்து வருகுது. பிகேஸ் இந்த ஃப்ளவர் ஃபார்ம் இருக்குது, பூக்கண்ட கார்டன். அவியத்த சிக்னல்ல இருந்து நாங்கள் எங்களுக்கு கிடைக்கிற திலாராம் பட்டி அது நடந்து கொண்டிருக்குது. ஸ்ட்ராங்கான உணர்வு, பாபா எங்களோட இருக்கிறாருன்ற அந்த உணர்வு இருக்குதா இல்லையா? கையை தூக்கும் கொண்டு இருக்கிறார். பிரதர்ஸ் பிஸியாக இருக்கணும், அவ பெருசாக கை தூக்க இல்லை. இந்த முறை ஒவ்வொரு முறையும் என்றாலும் இந்த முறை ஸ்ட்ராங்காக இருக்குது உணர்வுகள். நாடகத்தின் ஒரு பாகம் என்று சொல்லலாம். பாபா முழுக்க முழுக்க யோகாவில் கான்சன்ட்ரேட் பண்ணுற நிறைய மெட்டீரியல்ஸ் எங்களுக்கு வருது அந்த அந்த நிலை அடையிறதுக்காண்டி. சாக்கார் பாபாவில இருந்து அவியத்த பாப்தாதா எல்லாருமே இப்போ உணர்வு பூர்வமாக உயிரோடு இருக்கிற மாதிரி உணர்கிறோம். பாபாண்ட நினைவுகள் போன வருஷம் சாக்கார பாபத்தில் நாட்கள்ல அந்த நேரத்தில் பாபாவை பார்க்கலாம். ஒரு ஏஞ்சல் வந்து இந்த பூமியில வாழ்ந்ததை எப்பவுமே அவர் வந்து மிதக்கிற மாதிரி அந்த நிலத்திலிருந்து மிதக்கிற மாதிரி உணர்ந்துச்சு.
பாபா எஃபர்ட் மேக் பண்ணல, ஆனால் 32 33 வருஷமாக செய்த அந்த நிலை பாபா அந்த லைட்டர் பாபாண்ட திருஷ்டி எல்லாமே அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தது. அவருடைய பயிற்சி என்ன பயிற்சி? சோல் கான்சஸ் பயிற்சி, ஆத்ம உணர்வு. சிவபாபா இந்த நேரம் அந்த உடல் இருக்கல்ல. பிரம்ம பாபா வந்து கூப்பிடக்குள்ள அவர் வருவார். என்ன சேவை இருக்குதோ அதுக்கு வந்து உதவி செய்துன்றிருந்தார். குழந்தைகள் அங்கே இங்கேருந்து வந்துச்சு. ஆனால் பிரம்ம பாபாக்கு அந்த சிவபாபா அந்த உணர்வை கொடுக்கறதுக்காண்டி கூப்பிட்டா வார மாதிரி. பாபா தனிமையில் இருக்கக்குள்ள, மீட்டிங்கில் இருக்கக்குள்ள, எங்கென்றாலும் தனிப்பட்ட முறையில் அவருடைய பார்வை திருஷ்டி வந்து அவ்வளவு சக்திசாலியாக இருந்துச்சு. யாராக இருந்தாலும் அவைகள் வந்து இன்னொரு நிலைக்கு போயிடுவினம், அந்த உயர்ந்த அவியத்த நிலைக்கு. பாபா சாதாரணமான மனிதன் எப்படி அந்த மாற்றம், அந்த உயர்ந்த நிலைக்கு போன அந்த மாற்றத்தை அவர் செய்து காட்டினார். பாபா அவற்றை குழந்தைகளுக்கு செய்த ட்ரைனிங், அதாவது வந்து பயிற்சி, தாதிமார் அவியலும் கூட நிறைய பேர் பவர்ஃபுல்லான சக்திசாலியான அந்த திருஷ்டியை பெற்றிருப்பீங்கள். தாதிமார்ட்ட இருந்து கூட யாருக்கு கிடைச்சதுன்னு சொல்லி கையெழுத்து கொண்டு கேட்கிற தாதி சிஸ்டர் பிரதர் சிஸ்டர் திருஷ்டி கிடைக்கலையா பிரதருக்குன்னு கேட்கிறேன். அதால சில ஆக்கள் சாக்கார பாபா இருந்துச்சுன்னா அவியத்தை பாப் தாதா பார்த்துச்சுன்னா நிறைய ஆக்கள் தாதிமாரை பார்த்துச்சுன்னா. ஆனால் தாதிமாற்ற திருஷ்டி சக்தி மிக மிக சக்திசாலியாக இருந்துச்சு. தாதி ஜானகி கூட சக்திசாலியான யோகியாக அனுபவம் பண்ணோம் நாங்கள். ஒரு தாயின் ஸ்தானத்தில் இருந்துட்டு டான்ஸ் பண்ணுவா, மியூசிக் பண்ணுவா, வீல் சேர்ல தாளம் போடும், மியூசிக் கேட்டால் டான்ஸ் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. என்னத்துக்கு இருக்கிறீங்க டான்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லுவா. அதே மாதிரி பிரம்ம பாபாவும் தாதிமாருக்கு படிப்பிச்சவர்.
பிரம்ம பாபா விட்டு சென்ற அந்த அடிகள், அந்த நினைவுகள் இப்ப மட்டும் 20ஆம் நூற்றாண்டுல கூட அது வந்து 21ஆம் நூற்றாண்டுக்கும் தாதின்ற கடைசி தாதி கூட போ தாதி ரத்தி மோகினி கடைசியாக கிளம்பி போயிட்டார். அவன் கிளாஸஸ் அந்த ரத்தமோகினி தாதி வந்து கடைசி 2-3 வருஷம் சைலன்ஸாக இருந்தா. பிரம்ம பாபாவும் அவன் புத்தியில அது இருந்துச்சு. நிறைய வித்தியாசம் வித்தியாசமான பாபாண்ட ஸ்டோரியல் வந்து அவையல் மூலம் கிடைச்சது. மனோகர் தாதி, சந்திரமணி தாதி, பிரகாஷ்மணி தாதி, ரத்தன் மோகினி தாதி, இவர்கள் எல்லார்ட்ட வாயிலிருந்தும் எங்களுக்கு அவரை பற்றின அந்த கதைகள் கிடைச்சது. கதை மட்டும் இல்லை, பாபாட்ட இருந்து அடைஞ்ச விஷயங்களை வந்து அனுபவமான விஷயங்களை பகிர்ந்து கொண்டுச்சுன்னா பிரம்ம பாபாவுக்கு எப்பவுமே கொடுக்கக்கூடியவராக இருந்தார். ஒன்றும் வேண்டக்கூடியவராக இருக்கல்ல. எங்களோட அம்மா கூட காடிகன் மதுவனுக்கு கொண்டு போனா பாபா இது உங்களுக்குன்னு சொல்லி கொடுத்தா சிரிச்சு போட்டு பாபா அதை தொட்டு போட்டு அது எங்களுக்கு தெரியும், அது அவர் கூட போறது இல்லை. பாபா பாபா அதை யாருக்கோ கொடுத்துடுவார், டொனேட் பண்ணிடுவார், தானம் பண்ணிடுவார். பாபா இருந்த கொட்டேஜ் கூட பார்த்தீங்கன்னா அந்த குடிசை சின்ன ஒரு இடம்தான், ஒரு குட்டியான இடம். அதுல அந்த இடத்துல தான் அவருடைய இடமா இருந்துச்சு. அப்படி இருந்தும் தாதி மேர் வந்து அந்த சின்ன இடத்துக்குள்ளே எப்பவுமே போகக்கூடிய மாதிரி இருந்துச்சு. தாதி மேர் எப்பவுமே வரவைப்பார். திறந்திருந்த வாசல் திறந்து இருந்துச்சு. அப்ப பாருங்க, யோசிச்சு பாருங்க, அவருடைய வழி நடத்தும் கலை, லீடர்ஷிப் கலை. பாபா வந்து 15 வயதுல ஸ்கூல்ல 15 வயசுல ஸ்கூலை விட்டுட்டு அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ஸ்கூலுக்கு அவர் போகல. ஆனால் நிறைய பாடங்களை வாழ்க்கையில கற்றுக்கொண்டார். எத்தனையோ விதவிதமான ஆட்கள் அவர் மீட் பண்ணினார். கிங்கிலிருந்து குயின்ல இருந்து எத்தனையோ பேர் விதமான ஆட்கள்.
அந்த முழு எக்ஸ்பீரியன்ஸும் அந்த வாழ்க்கையின் பாடம் வந்து அது ஒரு மிக சக்திசாலியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. வாழ்க்கையில் முழுமை ஞானத்துக்கு முதல், ஞானத்துக்கு பிறகு வாழ்க்கை பாடம். சிவபாபாண்ட லெசன் ஞானத்துக்கு பிறகு. இந்த பாட்டு ஒரு பாட்டு வந்துச்சு. அதில் வந்து அந்த பாட்டு அந்த படங்கள் போடக்குள்ள அந்த லைன் என்னண்டா, அவர் செய்வது நடப்பது ரெண்டும் ஈக்குவலா சமமாக இருந்துச்சு. சொன்னதைத்தான் செய்வார், செய்ததைத்தான் சொல்லுவார், செய்கிறதைத்தான் சொல்லுவார். அது அவருக்கு அதை வாழ்ந்து காட்டினார். வார்த்தைகள் மட்டுமில்லை, அதன்படி நடந்து காட்டினார். இன்னொரு லீடர்ஷிப் எல்லாருக்கும் ஒரே சமத்துவ பார்வை. மிகவும் எளிமையானவர். ஒரு கதை 67 இருக்கணும், 67 நடந்தா இருக்கணும். பாபான்ற ரூம்ல நாங்கள் இருந்தார். ஜானகி, நான், என்னுடைய அம்மா, தீதி வந்த அந்த நேரம் அவ சொன்ன பாபாவுக்கு, ஒரு ஃபார்மர் வந்திருக்கிறார், உங்களுக்கு இது ஒன்று கொடுக்கறதுக்காண்டின்னு சொல்லி சொன்னேன். ஓகே, நீங்க இருங்கோன்னு சொல்லி சொன்னார். அப்போ யாரோ வந்து சொன்னாங்க, இருங்கோன்னு சொல்லி சொன்னேன். அந்த ஃபார்மர் வந்தார், விவசாயி. அவருடைய முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு வெயிலால காஞ்ச ஒரு முகமாக இருந்துச்சு. சின்ன ஒரு சிவப்பு கலர் ஒரு நூல் துணிப்பாய் இருந்துச்சு. அதை வந்து உங்களுக்கு தர்றதுக்கு வந்தான்னு சொன்னேன். பாபா வந்து அவருக்கு திருஷ்டி கொடுத்து அந்த பேகை வேண்டினார். அதுக்குள்ள ரைஸும் அரிசியும் பருப்பும் இருந்துச்சு அவருடைய விளை நிலத்துல இருந்து. அப்ப இதை வந்து உங்களோட போகுக்கு லஞ்சுக்கு எடுக்கிறீங்களான்னு சொல்லி சொல்றேன் சிவபாபாக்கு. பாபா ஸ்மைல் பண்ணிட்டு பார்த்தார், தீதிட்ட கொடுத்தார். தீதி, இதை வந்து எனக்கு லஞ்சுக்கு மத்தியானத்துக்கு சாப்பிடுங்க. அவ்வளோ சந்தோஷமான முகத்தோட பாபா வந்து அவருக்கு ட்ரோலி கொடுத்தார். அது மட்டும்தான் அவருக்கு தேவை. அவர் ட்ரோலியை பண்ணி கொண்டு போயிட்டார். அது வந்து பாபாண்ட கையில கொடுக்கப்பட்ட யாரோ ஒரு ஆளுண்ட அந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்குறதுக்கு.
அவர் இருக்கிறாரோ இல்லையோன்னு இப்போ எனக்கு தெரியாது. கவர்மெண்ட் இருந்து வந்திருக்கலாம், யஜ்யத்தை சப்போர்ட் பண்றாக்களா இருக்கலாம், ஃபார்மரா இருக்கலாம், புவர் ஃபார்மரா இருக்கலாம். ஆனா எல்லாரையும் ஒரே மாதிரி பார்த்தார், சமத்துவ பார்வை. இன்னொரு கதை கேள்விப்பட்டேன். பாபாவுண்ட கையில இருக்கிற ஃபோர்ச்சூனை உருவாக்குறதுக்கு 1968 மதுபனுக்கு தாதி வந்திருந்தா. ஒரு வருஷத்துல ஒரு கத்தான் போவா மதுபனுக்கு. என்ன அவனுடைய உடல்நிலை சரியில்லாதால மூன்றாவது கிளாஸ் இதில் தான் அவ ட்ரெயினில் போகிறது. அப்போ அது என்ன, அப்போ அந்த மூன்றாம் கிளாஸ்ன்றது குஷன் இருக்காது, அந்த மரப்பலகை சீட் தான் இருக்கு. ஒருக்கா தான் வருவா யூஸ்வலி. பாபாவுக்கு சொன்னார் தாதி, எப்படி நான் என்னுடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்குறது? நானும் ட்ராவல் பண்றதில்ல, நான் படிப்பிக்கிற இல்லை, எனக்கு நான் நிறைய செய்ய முடியாம இருக்கு, உன்னோட உடல்நிலை சரியில்லை. பாபா சொன்ன, உன்னுடைய ஃபோர்ச்சூன் வந்து என்னுடைய கையில இருக்குன்னு பாபா சொன்னாராம். அதுக்கு பிறகு அந்த ரூம்ல, அந்த சின்ன ரூம்ல இருக்கக்குள்ள இஷ்யூ தாதியும் இருந்த அவனோட ஆஃபீஸ் இருந்த அந்த இடத்துல ஆக்கள் கோட்யார்டில் நடந்து கொண்டு போய் கொண்டு இருந்துச்சுன்னா 3 மணி பின்னேரம் பாருங்க, இந்த இதுல போற எல்லாருமே நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கினா. அவங்களுக்கு 12 மணிக்கு லஞ்ச் இருக்குது. டீக்கு போயினா ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு நேரம் இது இப்படியான அவையில். அப்ப நான் என்ன சொல்ல போறேன்னா, ஜானகி வந்து இங்கே ஒரு உடம்பு பொறுத்தவரை யார் மதுபனுக்கு வெளியினமோ அவைகளுக்கு வந்து இங்கே கிளாஸ் கொடுக்குற கூடிய மாதிரி நான் அரேஞ்ச் பண்றேன். பாபா வந்து டீச்சர்ஸை கூப்பிடுறப்ப என்ன உன்னிட்ட இருந்து படிக்கணும். மார்னிங் கிளாஸ், பிறகு மீட்டிங் இருக்கும் அந்த நாட்களில். அதுக்கப்புறம் பின்னேரம் யோகா, ஒரு நடந்து வோக் நடந்து போய் நடக்கிறது. அதுக்கு பிறகு நைட்டில் முரளி கிளாஸ். அதுக்கு பிறகு அந்த நேரம் தேவை வேறு இது இருக்க இல்லை.
தன் பாபாண்ட அந்த பெரிய இதயம், கருணை நிறைந்த உதயம் தாதிக்காண்டி அது ஒரு இது உருவாக்கினார். தாதின்ற அதிர்ஷ்டத்தை உருவாக்குறதுக்காண்டி பாபா அதை உருவாக்கினார். கிளாஸை கொடுக்கறதுக்கு வந்து போற ஆட்களுக்கு. அந்த நேரம் சாந்தி ஸ்தம்பம் இருக்குல்ல, டவர் ஆஃப் பீஸ் இருக்குல்ல. அந்த நிலங்கள் கூட மண் நிலம் தரையா இருந்துச்சு. அந்த இடத்துல அந்த அந்த காடுகள் சின்ன சின்ன மரங்களோட இருந்த புஷ்ஷுகளுக்குள்ள. அப்ப அதுல சொன்ன இந்திரபிரஸ் இதுலதான் இந்திரபிரஸ் இப்ப இருக்கிற இடம், இதுலதான் உனக்கு இந்த இடத்துல வீடு கட்டப்படும், அதுல நீ இங்க இருக்கலாம், இங்க இருந்து நீ கிளாஸ் கொடுக்கலாம்னு சொன்ன. இப்ப இந்திரபிரஸ் இருக்கிற இடத்துல மரங்கள் காடுகளா இருந்துச்சு. அப்ப பாபாக்கு ஆல்ரெடி மனசுல அதுல ஒரு ட்ரைனிங் சென்டர் உருவாக்கணும்ன்ற இது இருந்துச்சு. அதால அது சொல்ற. அதுக்கு பிறகு கொஞ்ச நேர நாளால அந்த இடத்துல கட்டிட வேலை ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு தாதிக்கு பிறகு சொல்ல, நீ இங்கிருந்து அங்க இங்க வர போதில்ல, இதுல வந்து ஒரு ட்ரைனிங் சென்டர் இருக்கு, அப்ப நீ வந்து டீச்சர்ஸுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்கலாம்னு சொல்லி சொன்னேன். இப்போ பாபா அவனுடைய கண்ணோட்டம் உயர் நீண்ட முன்னுக்கே பார்க்கக்கூடிய அந்த நிலை இருந்துச்சு. இப்ப எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுல அப்படி உருவாக்கப்பட்டிருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் அவ்யக்த பாப்தா சொன்னது, பாபா சாக்காரத்தில் இருக்கக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் பிரம்ம பாபாண்ட வேல்யூவை பற்றி சொல்லுவார், லக்கி சேரியட்னு சொல்லுவார், அதிர்ஷ்டசாலி ரதம் சாக்கார முறையில் வெறும், ஆனால் நிறைய வாரதில்லை. ஆனால் அவ்யக்த முறையில் பார்த்தீங்கன்னா பிரம்ம பாபா செய்த முயற்சியை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அவ்யக்த் பாபா என்ன சொன்னார், அவருக்கு ஒரு கேள்வி கேட்டார், பிரம்மா பாபா என்னதுக்கு மிகவும் விரும்பினார்னு சொல்லி. அதுக்கு பாபா அவ்யக்த் பாபா அவருடைய நிலை, பாபா எப்பவுமே சக்திசாலியான ஒரு நிலையை உருவாக்குறது, ஸ்டேபிளான ஆட்டசைக்க முடியாத நிலையை உருவாக்கணும் என்று அதுல முழுக்க கவனம் செலுத்தினார். அது வந்து குடும்பத்துக்கு உதவும்ன்றதால. அடுத்தது எப்பவுமே 10:30க்கு கூட மீட் பண்ணியிருக்கிறார். அந்த அளத்துக்கு ஒரு கொடை வள்ளலா எந்த நேரம் உண்டாலும் மீட் பண்ணக்கூடிய அந்த நிலையில இருந்தார்.
பாபாவுக்கு எக்ஸ்ட்ரா டைம் தேவையில்லை. பாபா பிஸியாக தான் இருந்தார். அவ்வளோ விஷயங்கள் இருந்துச்சு. லெட்டர் எழுத வேண்டி இருக்குது, வேறு விஷயங்கள் பிளான் பண்ண வேண்டி இருந்துச்சு. இருந்தாலும் பாபாவினுடைய தன்னுடைய மனநிலை, தன்னுடைய சக்திசாலியான நிலையை உருவாக்குறதுக்கு மிக மிக கவனம் செலுத்தினார். கடவுள்ல அவ்வளோ நம்பிக்கை, அன்பு இருந்துச்சு. ஆக்களுக்கு அன்பு செலுத்தினார். சிவபாபாவோட தன்னுடைய அந்த நிலையை, ஆட்டசைக்க முடியாத நிலையை அதை உருவாக்குறதுக்கு கவனம் செலுத்தினார். அப்போ அந்த இது 18 ஜனவரியில் நாங்கள் பார்க்கலாம். ஓம் சாந்தி.